Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போறது நெல்லை சுத்தமல்லியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் பொதுமக்கள் வழங்கிய மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து பஞ்சாயத்து தலைவர் மேனகா பாலமுருகன் அதற்கான ஆணையை பயனாளிகளிடம் வழங்கிய நிகழ்வு அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் பாராட்டையும் வரவேற்பையும் பெற்றுள்ளது. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். நெல்லை மாவட்டம் சுத்தமல்லியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. சுத்தமல்லி பஞ்சாயத்து தலைவர் மேனகா பாலமுருகன் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றார். பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அதற்கான ஆணையை பஞ்சாயத்து தலைவர் மேனகா பாலமுருகன் பயனாளிகளிடம் வழங்கினார். இந்த நிகழ்வு அனைத்து தரப்பு மக்கள் மத்தியிலும் பெரும் பாராட்டையும் வரவேற்பையும் பெற்றுள்ளது. இந்த சிறப்பு முகாமில் பஞ்சாயத்து செயலர் சுரேஷ், கவுன்சிலர் ஜாகிர் ஹுசேன், சுத்தமல்லி விஏஓ பொன் ஐயப்பன் மற்றும் அரசு அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர்.